அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 25ஆம் தேதி, அதாவது 9/7/2024 ஆண்டு ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சதுர்த்தி விரதம் இருக்குங்க. இந்த நாள் அப்படிங்கிறது செவ்வாய் பகவான் பூமிக்காரகன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு உரிய தெய்வம்னு பார்த்தோம்னா முருகப்பெருமான். சோ இந்த நாள்ல சிம்ம ராசி அன்பர்களே முருகப்பெருமானை வழிபாடு செய்ய ரொம்ப நல்லதுங்க. மேலும் இந்த நாள்ல பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யறதுக்கும் உகந்த நாளுங்க. முக்கியமா அருகில இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. நினைத்த காரியங்கள் கைகூடும். சோ இந்த நாள்ல முருகப்பெருமானையும் அம்மனையும் வழிபாடு செய்ய உகந்த நாள்னு சொல்லியாச்சு. அவங்களை எப்படி மேடம் வழிபாடு செய்யணும் அப்படின்னா, காலையில எழுந்ததும் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு எல்லாம் பூஜை புனஸ்காரங்களை செஞ்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் செவ்வரளியில மாலை கட்டி போட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாலையும் பரவாயில்ல, எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, எப்படி நம்ம வந்து நல்லெண்ணெய் தீபம் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தா சிறப்போ அதே மாதிரிதான் அனைத்து தெய்வத்துக்கும் வாசனை நிறைந்த மல்லிகை மலர்களை நீங்க மாலை கட்டி போடுறது ரொம்பவே நல்லதுங்க. பொதுவாவே எல்லாருக்குமே நம்ம வீட்டுல எந்த ஒரு கஷ்டமும் இருக்கக்கூடாது. எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், எப்பவும் நல்ல விஷயம் மட்டுமே நம்ம காதுக்கு விழணும் அப்படின்னு நினைக்கிறது உண்மைதானே? சோ இப்படிப்பட்ட நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறணும் அப்படின்னா அருகில இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று நீங்க வழிபாடு செய்ய போகும்போது மஞ்சள், குங்குமம், வாசனை நிறைந்த மல்லிகை மலர் இது மூணும் வாங்கிட்டு போயிட்டு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளை அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா நீங்க நினைச்ச மாதிரி குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும், குடும்பம் ஒத்துமையா இருக்கும், சண்டை சச்சரவுகள் எதுவுமே இருக்காது, பொருளாதார ரீதியாவும் செல்வம் கொளிக்குங்க. மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறது ரொம்ப மங்களகரமான பொருள் இல்லையா? அதனுடன் சேர்ந்து அந்த மல்லிகை மலர், இந்த மூன்றும் நீங்க வந்து அந்த அம்மனுக்கு வாங்கி கொடுக்குறப்போ நமக்கு எப்படி பிடிச்சது ஒண்ண வந்து அப்பா அம்மா வாங்கி கொடுத்தாக்க நம்ம அவங்க சொல்றதெல்லாம் கேட்போமோ அதே மாதிரி தாங்க நம்ம இந்த மங்களகரமான பொருட்களை வந்துட்டு ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறதுனால அம்மனுடைய மனசுல நம்ம இடம் பிடிப்போம். இதன் காரணமா நம்மளுடைய வேண்டுதல்கள் உடனடியே பலித்தமாகும். லாஜிக்கா இப்ப இந்த விஷயம் எப்படின்னு புரியுதுங்களா? சோ இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வழிபாட இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்கள் கடைபிடித்தீங்க அப்படின்னா எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. அப்பன் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு இந்த வீடியோ பதிவுல இந்த நாள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு? குடும்பத்துல பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விவாதங்கள் தோன்றி மறையும் இந்த நாட்கள்ல.
சோ ஒரு மாதிரி விவாதம் ஏற்படுது அப்படின்னாக்கா அந்த இடத்துல சிம்ம ராசி அன்பர்களே கொஞ்சம் அனுசரியா நடந்துக்கோங்க. மத்தவங்களை பத்தின கருத்துக்களை நீங்க வெளிப்படையா பேசுறதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்த உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கவனமா இருக்கணும். புரியுதுங்களா? எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது இந்த நாள்ல உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். குறிப்பா நீங்க சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அமைப்புல இருந்தீங்க அப்படின்னாக்கா வேலை ஆட்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்றம் இறக்கமா இருக்குங்க. மேலும் மறைமுகமான வதந்திகள் உங்களை பத்தி தோன்றி மறையும். அதை வந்துட்டு நீங்க காதுலயே வாங்கிக்காதீங்க. ஏன்னா பேசுற வாய் பேசிக்கிட்டே தான் இருக்கும். 1000 கஷ்டங்களை நம்ம தான் அனுபவிக்கிறோம். பேசுறவங்களுக்கு என்ன தெரியும்? நம்மளுடைய கண்ணீருக்கு காரணம் என்னங்கிறது நமக்கு மட்டும் தான் தெரியும். நம்ம அழுகிறோம் அப்படிங்கிறது மட்டும் தான் மத்தவங்களுக்கு தெரியுமே தவிர்த்து அந்த அழுகையே போலி அழுகன்னு கூட மத்தவங்க சொல்லுவாங்க. சோ மத்தவங்களுடைய பேச்சுக்கு ஒருபோதும் செவி சாய்க்காதீர்கள் இந்த நாளை பொறுத்த வரைக்கும். அடுத்ததா இந்த நாள்ல மனசுல உற்சாகமும் உடைய செயல்கள்ல பரபரப்பும் காணப்படுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களுடைய யோசனை அப்படிங்கிறது வாழ்க்கை துணை ஏத்துக்கிற விதத்துல நிச்சயமா இருக்குங்க. பல விதங்கள்ல வாழ்க்கை துணை கிட்ட எப்பவுமே பேசி ஜெயிக்க முடியாதுல்லாம் நீங்க வந்து யோசிச்சிருப்பீங்க. ஆனா இந்த நாள்ல நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய யோசனையை கேட்டு நடந்துப்பாங்க. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டுங்க. அந்த பணத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா சேமிக்கிறது உங்களுடைய பொறுப்பு. மேலும் நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல பள்ளியில படிச்சவங்க கூடயும் கல்லூரி கால நண்பர்களையும் தொடர்பு கொண்டு நீங்க பேசி மகிழ்வீங்க. இந்த நாள்ல முருகப்பெருமானையும் அம்மன் வழிபாடும் உகந்ததுன்னு சொல்ல, அதனுடன் சேர்த்து ஆஞ்சநேய பெருமானையும் வழிபாடு செய்றீங்க அப்படின்னா இந்த நாளை நீங்க நல்ல விதமா மாற்றிக்க முடியும். புரியுதுங்களா? நம்மிடம் ஒரு நாள் ஒரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சா போதும் இல்லை அப்படின்னா நம்மளுடைய சுவையான உணவுக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா பல பொருட்களை சேர்த்துனா மட்டும்தான் அந்த சுவையான உணவை சாப்பிட முடியும். அப்போ வாழ்க்கைங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கு எத்தனை தெய்வங்களுடைய துணை இருந்தா நம்முடைய வாழ்க்கையை நம்ம சீரும் சிறப்புமா மாத்திக்க முடியுங்கிறது இப்ப புரியுதுங்களா? சோ ஒரு நாள்ல ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் கிடையாது. மனசார எத்தனை தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் நல்லதுதான். அந்த வகையில இந்த செவ்வாய்க்கிழமையில 3 தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு பலம் சேர்க்கும். ஒரு அம்மன் வழிபாடு, இன்னொன்று முருகப்பெருமானுடைய வழிபாடு, அதை தொடர்ந்து ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடு. சரிங்களா? இந்த 3 தெய்வங்களுடைய அனுகிரகம் இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேங்க. அடுத்ததா இந்த நாள்ல வேலை ஆட்கள் பற்றாக்குறையால சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு நீங்க தொழிலை முதலீடு செய்யலாமா வேணாமாங்கிற தயங்கக்கூடிய அளவுக்கு வேலை ஆட்கள் பற்றாக்குறை ஏற்படும். பொதுவாகவே இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா வேலைக்கு சரியா ஆட்கள் கிடைக்கிறதுல அதே ஒரு பிரச்சனையை தான் இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்கள் சந்திப்பீங்க. பட் அதை பெருசா நீங்க வந்துட்டு கன்சிடர் பண்ணாதீங்க. காரணம், நீங்க உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய ஆட்களை வந்துட்டு வெளியாட்களை நடத்துறதே கிடையாது. வீட்டுல ஒருத்தங்களாவும் அவங்களுக்கும் இந்த தொழில பங்கு இருக்கிற மாதிரி தான் நீங்க வந்துட்டு அவங்களுக்கு மரியாதை கொடுத்தும் அவங்களுடைய தேவைகளை தீர்த்து வைத்தும் நல்ல பண உதவி கொடுத்தும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ பயப்படாதீங்க. அடுத்ததா கட்டிட தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல பொருட்கள் பற்றாக்குறையால கட்டிட வேலையை இந்த நாள்ல தள்ளி போடுவீங்க. சொன்ன நேரத்திற்கு வேலையை முடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எலக்ட்ரிஷியன்ஸ் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களும் திணறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா வெளியூர் பயணங்களால இன்னைக்கு சிம்ம ராசிக்கு பயன் அதிகங்க. நிதானத்தை இழக்காம இந்த நாள்ல நீங்க முயற்சி செய்தீங்க அப்படின்னாக்கா அந்த முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். முக்கியமா இந்த நாள்ல சிம்ம ராசி பெண்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு இந்த நாள்ல உங்க மனசுல இருக்கக்கூடிய நீண்ட நாள் குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவு கிடைக்கும். அதே போல உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனையும் இந்த நாள்ல நிறைவேறும். மேலும் பணிக்கு செல்லக்கூடிய பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்க பணியிடங்கள்ல உங்களுடைய பேச்சுக்கள்ல நிதானம் தேவைங்க. முக்கியமா உங்களுடைய பணிகள்ல நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு அப்படின்னு இருந்தா மட்டும்தான் இந்த நாள் உங்களுக்கு நல்ல முறையில இருக்கும். மத்தவங்களுடைய குறுக்கீடு இல்லாம உங்க வேலையை நீங்க தன்னந்தனியா செய்யணுங்க. அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வேலையை அவங்க கிட்ட ஒப்படைச்சிங்க அப்படின்னாக்கா அந்த வேலையும் கெடுத்து உங்களுடைய நன்மதிப்பையும் கெடுத்துருவாங்க. அடுத்து அரசியல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பேச்சுக்கள்ல நிதானம் இருக்கட்டும், உங்களுடைய செயல்பாடுகள்ல நிதானம் இருக்கட்டும். முக்கியமா யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்காதீங்க. இதை தொடர்ந்து கலைத்துறையில இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாள் வாய்ப்புகள் இல்லாம கொஞ்சம் நீங்க அலைச்சலை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க இருக்கு. இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பண வரவு பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பணத்துக்கும் வாய்ப்பு உண்டுங்க, எதிர்பாராத செலவுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ செலவை சமாளிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா வரக்கூடிய பணத்தை கையிருப்ப கெட்டியா இறுக்கி பிடிச்சுக்கோங்க. மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசிக்கு மளமளன்னு பண வரவு அதிகரிக்குங்க. விறுவிறுப்பாகவும் வியாபாரத்தை மேற்கொள்வீங்க. அரசு வேலையில மற்றும் சிக்கலான பிரச்சனைகளை கொஞ்சம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்கு. போட்டி பந்தயங்கள்ல இந்த நாள்ல சிம்ம ராசி வெற்றி பெறுவீங்க. அதுவே ரியல் எஸ்டேட் தொழிலை செய்யறீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே சுறுசுறுப்பா வேலையை செய்வீங்க.
ஒரு சிலருக்கு மட்டும் வந்து பார்த்தோம்னாக்கா இந்த நாள்ல திடீர் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதன் காரணமாகவும் கொஞ்சம் நீங்க அப்செட் ஆகிறதுக்கு, அதாவது மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தவிர்த்து எல்லாருக்கும் இது நடக்கும்னு நான் சொல்லலைங்க. சரிங்களா? சோ இப்போ நம்ம என்ன மேடம் செய்யணும் அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துங்க. பேச்சுக்கள்ல நிதானம் இருக்கட்டும். செயல்பாடுகள்ல 1க்கு 2 முறை யோசிச்சு திட்டமிட்டு செயல்கள்ல இறங்குங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணா போதுங்க. சிம்ம ராசிக்கு இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கும். முக்கியமா இந்த செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானோட வழிபாடு யாருக்கெல்லாம் இன்னும் பெஸ்ட்ன்னு சொல்ல போனா, சொந்தமா தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும், ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி தொழில ஈடுபட்டிருக்கூடியவங்களுக்கும், பர்டிகுலரா நான் ஒரு வீடு வாசல் வாங்கணும் அப்படின்னு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ, நிலம் சம்பந்தப்பட்ட ஆசைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ, இவங்க எல்லாருமே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை இட்டு வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும். சரிங்களா? ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் பேசணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். இந்த நாள்ல இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதன் காரணமா அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல விவாதங்கள் மறையும். மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் இந்த நாள்ல உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். ஆக மொத்தத்துல இந்த நாள் மகம் நட்சத்திரத்திற்கு ஆதாயமான நாளாக இருக்குங்க. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அலைச்சல்கள் அதிகரிக்கும். திடீர் செலவுகள் தோன்றுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா சங்கடங்களை தவிர்த்திடலாம். மேலும் இந்த நாள்ல உங்களுடைய வாழ்க்கை துணையால சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க. ஒரே வரியில சொன்னாக்கா மாற்றங்கள் நிறைந்த நாளாக பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. அடுத்ததா உத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை பத்தின வீண் வதந்திகள் தோன்றி மறையும். உங்களுடைய தாயிடம் எதிர்பார்த்த உதவிகள் இந்த நாள்ல உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் பேசணும்னாக்கா அலுவலகத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய பெரியவர்களின் ஆலோசனை இந்த நாள்ல உங்களுக்கு நன்மைகளை தருங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு எங்கும் கவனம் எதிலும் கவனம் அப்படின்னுட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல தான் இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க.
ஓகேங்களா? ஆன்மீகம் என்பது எளிமைதான். அதை நாடுவதும் நமது கடமைதான். ஏன்னா நல்லது கெட்டது அப்படிங்கிறத நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா அது நம்மளுடைய கர்மாக்களாலேயோ நம்மளுடைய முன்னோர்களுடைய கர்மாக்களாலேயோ இருக்கலாம்ங்கிறது நம்மளுடைய எண்ணம் இல்லையா? சோ அதற்கெல்லாம் யார் பொறுப்பேத்துப்பாங்க? நமக்கு வாழ்க்கை வந்துட்டு நல்லா இருக்கணும் அப்படின்னாக்க கடவுளுடைய கரத்தை தான் நம்ம கெட்டியா பிடிச்சுக்க முடியும். கடவுளே, நீ தான் என்னை படைச்ச, எனக்கு கஷ்டமா இருக்கட்டும் எனக்கு நஷ்டமா இருக்கட்டும் எல்லாத்துக்கும் நீ தான் பொறுப்பு. எனக்கு தெரிஞ்சதோ தெரியாததோ நான் ஏதோ வந்துட்டு என்னுடைய வாழ்க்கையை நேர்மையான முறையில் நடத்திக்கிட்டு இருக்கேன். நீயே துணையா வந்து எனக்கு வாய்ப்புகளையும் கொடு, எனக்கு வாழ்க்கையும் சீர்படுத்தி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமா மனசார வேண்டுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் பலித்தமாகும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். மேலும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்குங்க. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.